Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends,
நம்ம இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு ஈஸியாக செய்யக்கூடிய இனிப்பு Pidi kolukkattai recipe தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்குங்க, ஹார்ட் ஆகாது. இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த சிம்பிளான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா எடுத்துக்கலாம், வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துட்டு சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு 2-3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது வந்து வீட்லேயே அரைச்ச பச்சரிசி மாவு. இதை வந்து சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு அரிசி மாவோட கலர் மாறக்கூடாது, அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுபட்டது இதை ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு ஒரு கப் வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதை ஒரு கடாயில் வடித்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிச்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு அந்த சூட்லேயே வந்து பாசிப்பருப்பு பாதி வந்து வெந்து வந்துடும். அப்புறம் நம்ம வேக வச்சு எடுக்கும்போது இன்னுமே நல்லா வெந்துடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு நல்லா ஒட்டாமல் வரும், அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அடுப்பை வந்து ஃபுல்லாக குறைச்சிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வந்து கெட்டியாகி நம்மளுக்கு ஒட்டாமல் வந்துருச்சு. இந்தளவு இருக்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்மளுக்கு கையிலையும் ஒட்டாமல் வருது. இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம kolukkattai மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு அச்சு வேணும்னா நீங்கள் அச்சில் கூட வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து இட்லி தட்டுக்கு மாற்றிடலாம். நான் வந்து இட்லி தட்டு மேலே வாழை இலை போட்டு வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்து துணி வேணும்னாலும் போட்டு வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சதும் இதை வந்து இட்லி பாத்திரத்துக்கு மாற்றி இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரமும் வேக வச்சு எடுக்கக்கூடாது. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு kolukkattai வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இது ஆறுனதும் நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதே மாதிரி கொழுக்கட்டையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.